சின்ன ஒரே சின்ன சிம்பிளோட சொல் சிம்பிளாக சொன்னால் என்னென்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டு காலேஜில் போனால் படித்தா மட்டும் வாழ முடியாது. அந்த படிக்கும்போது அவங்க வந்து ஒரு எய்ம், நம்ம லைஃப்பில் என்ன எய்ம் வரோ அதை அதை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் எந்த தடங்கள் வந்தாலும் அதை வந்து நம்ம காதிலே விழக்கூடாது. அது நம்ம போயிட்டு அதை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நம்ம ஜெயிக்கணுன்றது தான் அந்த இந்த படத்தில் ஒரு சின்ன அந்த ஒரு தீமு. இதில் வந்து எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸும் ஜாலியாக வந்து பார்க்கலாம். அனைவரோட சப்போர்ட்டும் நம்மளுக்கு தேவைப்படும். மற்றும் ஃபைட் மாஸ்டர் இளங்கோவன் மற்றும் கேமராமேன் சங்கரும் நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி பண்ணு சொல்லிட்டு சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் பண்ணாமல் அங்கேயே எனக்கு கரெக்ட் பண்ணி எல்லாம் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண அவங்களுக்கு என்னோட ம- நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் இந்த பரிசு படத்தை பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பேசணும்னா வணக்கம். நான் இடிமின்னல் இளங்கோ ஸ்டன் மாஸ்டர். நான் இந்த படத்தோட ஸ்டன் மாஸ்டர். பரிசு படத்தில் படம் வந்து படம் பார்த்தோன்னா ஒரு ஃபைட் மாஸ்டராக சீக்வன்ஸ் சொல்லும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ படமாக பார்க்கும்போது எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு இராணுவத்துக்கோசம் அந்த படத்தை வந்து அவ்வளோ அருமையாக அவ்வளோ இதாக பண்ணியிருக்காங்க. அந்த காலேஜையும் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா இவங்க வந்து எனக்கு மூணு மாசமா வந்து ட்ரைனிங் எடுத்தாங்க ஃபைட்டுக்கோசம். ஏன்னா அந்த ஃபைட்டு வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. படம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படம்லாம் கிடையாது, இது நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. நிறைய செலவு பண்ணுவாங்க. என்ன தேவையோ அதை வந்து கரெக்டாக கொடுத்து எல்லாமே நல்லா பண்ணாங்க. கலா மேடம் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அந்த படத்துக்கோசம். மேடம் வந்து நிறைய வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. கூட இருக்க டீம் எல்லாருமே வந்து நல்லா அந்த படத்தில் கோஆப்ரேட் பண்ணி எல்லாரும் பண்ணியிருக்காங்க. கேமராமேன் சங்கர் வந்து அவர் நல்லா பண்ணி கொடுத்தாரு. என்னன்னா ஒரு இராணுவத்தில் வந்து எப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஃபேமிலி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருமே வந்து இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். எந்த இதுவுமே மூஞ்சி சுளிக்கிற மாதிரியோ எந்த இதுவுமே எந்த இதுவுமே இதில் இல்லை. இதில் ஃபைட்டும் நல்லா இருக்கு, சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இதில் சு நடிச்சவங்க எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. சப்போர்ட் கொடுத்து எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து இந்த படம் மூலிமா வெளியில் வர்றதுக்கு நிறைய இதாக இருக்கும். கண்டிப்பாக வாங்க. Thank you.
Social media நண்பர்களுக்கு வணக்கம். நான் இந்த பரிசு படத்தோட சினிமாட்டோகிராஃபர் பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லணும்னாக்கா producer and director Kala madam அவர்களுக்கும் ஹீரோயின் ஜான்விகா அவர்களுக்கும் ரொம்ப thanks. And என் கூட ஒர்க் பண்ண ஆல் டெக்னீஷியன் அத்தனை பேருக்கும் ரொம்ப thanks. பரிசு படத்தை பற்றி சொல்லணும்னாக்கா ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு ஜாலியான ஒரு நல்ல மெசேஜ் இருக்கிற ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. இதை குடும்பத்தோட தேட்டரில் போய் படம் பார்க்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதை கரெக்டாக ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லி சோசியல் மீடியா நண்பர்கள் கேட்டுக்கொள்கிறேன், தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நடிகர் வாரிசு சிவா. எங்கள் டைரக்டர் மேடருக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஜான்வி மேடம், ஜான்சி மேடம் சொல்லுவாங்க. இனிமேல் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு மொத்தம் மூணு தேவைப்படுது: டிசிப்ளின், டிசிப்ளின், டிசிப்ளின். இந்த படத்தில் பார்த்தாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயமும் இதில் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னென்னா, அப்பா அம்மாவை மதிக்கணும். அப்பா அம்மா சொல்கிறத கேட்டோம்னா நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். அன்றைக்கி நான் அப்பா அம்மா பேச்சு கேட்டதுனால தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு lab technician and x ray technician and E C technician, அது மேலே ஒரு படி மேலே போயிட்டு இப்போ நான் ஆர்டிஸ்ட் வாரிசு சிவாவாக உருவெடுத்து நின்று இருக்கேன். இந்த படம் பரிசு மூலமாக இன்னும் கொஞ்சம் பெட்டராக நான் கண்டிப்பாக வருவேன். ரெண்டாவது என்னென்னா, இந்த படத்தை ஒளிப்பதிவு பண்ணார் இல்லையா சங்கர் சார், ஸோ எக்ஸ்ட்ரானரி. அதுக்கு பார்க்கும்போதே அது மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு அழகான ஒரு படைப்பு. இந்த உலகத்தில் நம்ம நிறைய கண்ணில் பார்க்காம சில விஷயங்கள் இருக்குது, ஆனால் அதை எவ்வளோ சூப்பராக அழகாக காட்டியிருக்காரு. ஃபைட் மாஸ்டரும் அதே போல் எங்களுக்கு வந்து ஒரு ஃபைட் தெரியாது என்னன்னு, அதை வந்து சின்ன சின்ன பிட்டாக போட்டு கஷ்டப்பட்டு அதை கரெக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்கள் ஜான்சி மேடம் வந்து அப்போ நாங்கள் படம் பார்க்கும்போது விஜயசாந்தி மேடம் வந்தப்போ எங்களுக்கு அந்த ஒரு இம்ப்ரெஸ் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ இவங்ககிட்ட பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மோட்டிவ் கிடச்சிருக்கு. அதே போல் ஸ்டூடெண்ட்டு என்ன பண்ணுவோன்னா, ஒரு இடத்த நீட்டாக வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த டிசிப்ளினோட வந்து நம்ம காலையில் எழுந்து சில விஷயங்கள் பண்ணும்போது உழைக்கும் போது இந்த உலகத்தில் எந்த பிரபஞ்சத்தில் நம்மளுக்கு நல்லது எங்கே ஒன்றா கிடைக்கும். இந்த படம் மூலமாக நான் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று, எல்லாம் மேடம் சொன்ன மாதிரி எல்லாரும் தேட்டரில் வந்து அக்டோபர் தேர்ட்டி ஒன் இதை வந்து ஒரு நாட்டுப்பற்று உள்ள படமாக மாற்றி எங்களை ஒரு சக்ஸஸ் அடைய, சின்ன சின்ன படம் எங்களை ஓரம் கட்டாமல் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி நினச்சி கிளாமரோட நினச்சதெல்லாம் வச்சு யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு ஓன கத்தி கூப்பாடு இல்லாமல் ஒரு சின்னதாக அழகாக ஒரு கூடு மாதிரி கொடுத்துருக்காங்க எங்கள் டைரக்டர் மேடம். எங்களை வெற்றி அடைய மாதிரி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். டிசிப்ளின் இருந்தால் இந்த படம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு சக்ஸஸ் மூவியாக அமையும். பரிசு இந்த உலகத்தில் பரிசு இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன விஷயம் பண்ணு ஃப்ரீ பண்ணுறேன், சின்ன விஷயம் பண்ணு உனக்கு மணி பரிசு கொடுக்குறேன் அப்படின்ற போது எங்களுக்கு டைரக்டர் மேடம் தெளிவான சிந்தனையோட ஒரு அழகான படைப்பு கொடுத்துருக்காங்க. எங்களை சக்ஸஸ் பண்ணுற மாதிரி எல்லா மக்களும் பொதுமக்களோட கேட்டுக்கிறேன், எங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுங்க. அக்டோபர் தேர்ட்டி ஒன் எல்லோரும் தேட்டருக்கு வந்து வாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் பார்க்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு கிளாமர் கூட கிடையாது. சாங் அப்படி இருக்குது, ஃபைட் அப்படி இருக்குது, டயலாக் அப்படி இருக்குது, நாட்டு பற்று அப்படி இருக்குது. நிச்சயமாக எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது நானும் ட்ரை பண்ணேன், ஆர்மிக்கு போலீஸ் ஆகணும்னு ட்ரை பண்ணேன், எதுவுமே கிடைக்கல. இன்றைக்கி வந்து ஒரு நடிகனாக உங்க முன்னாடி நான் நிற்கிறேன். இதை சக்ஸஸ் பண்ணது ரொம்ப நன்றி. கலா மேடத்துக்கு ரொம்ப நன்றி.
மாஸ்டர்.
மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் நான் கோட்டி பேசுகிறேன். ஆக்சுவலி இந்த படத்துக்கு ரெண்டு ஃபைட் மாஸ்டர், ஒன்று தம்பி இளங்கோ ஒன்று, ஒன்று நான் ஒன்று. ஓப்பனிங் ஃபைட்டும் அந்த சேசிங்கும் நான் பண்ணது. அப்புறம் கலா மேடத்துக்கு ரொம்ப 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 நன்றி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஜானி மேடம் இவங்க வந்து ஓப்பனிங்கில் ஃபைட் பண்ணும்போது சும்மா நார்மலாக ஒரு ஃபைட் பண்ணிட்டோம். பண்ணதுக்கப்புறம் ரோப் பண்ணோன்னா எது வேணாலும் பண்ணுறோமா சார், என்ன பண்ணாலும் பண்ணுறோமா சார், இல்லைம்மா ஜம்ப் பண்ணிலாம் பண்ணோம், அதை கட்டாயமாக பண்ணோம் சார். ரோப் பண்ணோம், நீங்கள் நம்ப மாட்டீங்க, அது டூ ஷாட் தான். அது ரெண்டே டேக்கில் அது முடித்தாங்க. அந்த ஷாட்டை ஃபஸ்ட்டு ஜம்ப் பண்ணி பார்த்தாங்க, முடியாது. ரெண்டாவது ஜம்ப் கரெக்டாக அடிச்சிட்டாங்க. ஒரே ஒரு டூ ஷாட் டேக்லேயே அந்த ஷாட் ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. முதல்ல இந்த கலா மேடம் தான் முதல்ல ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இந்த ஃபைட்டை வந்து அன்றைக்கி பயங்கரமான ட்ரைனு, அதை எடுக்க முடியல. பே ஆக்சுவலி பேக்கப் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. நான் வந்து அவங்களால சொன்னேன், இல்லை மேடம் இந்த இந்த ஃபைட்டை வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட அது தாம்பரம் கிட்ட நினைக்கிறேன், தாம்பரம் கிட்ட போயிட்டேன் லொக்கேஷனுக்கு. மழை வந்ததுக்கப்புறம் அப்படியே பேக்கப் பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. நான் தான் சொன்னேன், இல்லை மேடம் இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நம்ம சின்ன படம் பண்ணுறோம், அதனால் கம்பல்சரி வந்து நம்ம ஃபைட்டர்ஸ் வச்சு அப்படி பண்ணிவிடுவோம் அப்படின்னு. அப்புறம் பண்ணதுக்கப்புறம் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்லேயே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த ஓட்ட ரன்னிங் பண்ணும்போது தான் தண்ணிலாம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஷார்ட் எடுத்ததுக்கப்புறம் மூணு நாள் பண்ணுற மாதிரி இந்த ஃபைட்டு கடகடன்னு சாணு தான் மெயின் முக்கியம் அது. ஏன்னா எந்த ஷாட் வச்சாலும் டக்குன்னு முடிச்சிருவாங்க. ஒரு பத்து ஃபைட்டர்ஸ் வச்சு அடித்தா கூட கட கடகன்னு ஃபைட் அடிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேலண்டான பொண்ணு. பாருங்கள், மீடியா நீங்கள் தான் வந்து இந்த வந்து மக்கள் மத்தியில் வந்து எடுத்து போய் சேர்க்க வேண்டிய கடமை உங்களாண்ட இருக்குது. ஒரு சின்ன படம் இது. ஆக்சுவலி அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் படத்தை பார்க்கும்போது அது தெரியல. ஏன்னா எல்லா இடத்துலையும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கேமராமேன் கேமராமேன் சார் எப்படின்னா நம்ம எதை சொன்னாலும் எங்கே வச்சாலும் எப்படினாலும் ஓகே தான் சார். பள்ளத்தை நோண்டி கேமரா கீழே வைக்கணும், ரெடி மாஸ்டர் நோண்ட சொல்லுங்கள், இப்படி தான் சார். தண்ணியில் அப்படியே தேய்ச்சிட்டே போனோம், ஆமாம் சார் ரெடி மாஸ்டர். அதாவது ஒரு டிஸ்கஷன் இருக்கலாம், சில கேமராமேன் பண்ண டிஸ்கஷன் இருந்துட்டு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அது அது கிடையே கிடையாது. ரெண்டாவது நானும் அப்படி தான் கேமரா வந்து சார் மாஸ்டர் ஜூம் பண்ணுறோமா சார், பேன் பண்ணுறோமா சார், அப்படியே பண்ணு சார், எந்த வேணால் உங்கள் விருப்பம் தான் பண்ணுங்கள். ஆனால் அதனால தான் அந்த ஃபைட் வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பராக வந்து பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்க வேண்டியது மீடியா கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பரிசு மூவி, நான் இந்த மூவியில் வில்லனாக நடிச்சிருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பு வந்து இயக்குனர் கலா அல்லூரி மேடம் மூலிமா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது. இந்த வாய்ப்பு எனக்கு அறிமுகப்படுத்தினது மேடத்துக்கிட்ட கேமராமேன் சங்கர் சார், அவர் மூலிமா தான் எனக்கு இந்த முதல் வாய்ப்பு கிடைச்சிது. இந்த படம் மூலிமா நான் உங்களுக்கு அறிமுகமாக இருக்கேன். நான் ஒரு இந்த வில்லன் கதாபாத்திரம் வந்து மேடத்துக்கு கூட டஃப் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். அவங்களுடைய ஃபைட்டிங் வந்து ரொம்ப ட்ரைன்டு. அவங்க அவங்க கூட வந்து நான் வந்து ஃபைட் பண்ணியிருக்கேன் படத்தில். எனக்கு இந்த படத்தில் வந்து ரோப் சீன்னு அந்த ரோப் ஃபைட்லாம் வந்து இவங்க ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த படத்தோட ஜர்னி பார்த்தீங்கன்னா இதில் வந்து சேசிங் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டு பண்ண ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், மற்றும் அந்த ஹாஸ்பிட்டல் சீனாக இருக்கட்டும், இந்த படத்தில் ஒவ்வொரு விஷயமே வந்து நாங்கள் ரசித்து ரசித்து பண்ணோம். மேடம் வந்து எங்களை வந்து ஒரு ஒரு பசங்களுக்கு சொல்லித்தர மாதிரி எங்களை வந்து ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்து எங்களுக்கு ரொம்ப நல்ல ட்ரைன், அதாவது எப்படி சொல்கிறது, அந்த ப்ராக்டிஸ், அந்த அந்த
இல்லை இல்லை சம்டைம்ஸ் ஏதாவது வரலன்னா நீங்கள் இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு அந்த ஸ்பாட்டு சொல்லி
ஆ ஆ அவங்க அந்த
ஹோம்ஒர்க் மாதிரி பண்ணி
கொடுப்பாங்க.
ஆமாம் ஹோம்ஒர்க் கொடுத்து அந்த ஸ்பாட்லேயே வந்து எங்களை நல்லா வந்து எங்களை ட்ரீட் பண்ணாங்க. அது மூலிமா எங்களால் வந்து எங்களுக்கு குட் பர்ஃபார்மன்ஸ் எங்களுக்கு கொடுக்க முடிஞ்சுது. இந்த பட வாய்ப்பு கொடுத்ததுக்கு மேடத்துக்கு, கலா அல்லூரி மேடத்துக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் அக்டோபர் இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும். மிக்க நன்றி.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த மூவி வந்து கொண்டு போய் சேர்க்கறது நீங்கள் தான். மூவி நேம் வந்து பரிசு. ஸோ ஒரு அப்கமிங் கேர்ளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கேரக்டர் கிடைக்கிறது ரொம்ப ரேர். பட் நான் வந்து லக்கின்னு சொல்லலாம். என்னை நம்பி இது பண்ணியிருக்காங்க. பட் இதில் ஆல் எல்லா ஜானர் வரும். ஸோ மல்டி டேலண்டட் கேர்ள்ன்றதுக்கு இது கரெக்டான ஒரு சப்ஜெக்ட். ஸோ ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க, ஒரு கல்டிவேட் பண்ணுவாங்க, தென் ஃப்ரெண்ட்ஸோடு நல்லா இருப்பாங்க, அது தென் அந்த கன் ஷூட் அப்பாவோட போயிட்டு ட்ரெயின் அப் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலந்து இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் இது. ஃபேமிலியோடு வந்து எல்லாரும் பார்க்கலாம், ஹாப்பியாக ஒரு கம்ஃபர்டபுளாக பார்க்குற மூவி இது பரிசு. ஸோ கேர்ள்ஸு கேர்ள்ஸ் மட்டுமே இல்லை, பாய்ஸும் பார்க்கலாம். அந்த மோட்டிவேஷன், ஸோ மோட்டிவேஷன் கூட அப்பா ரொம்ப ஃபோர்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க, சொல்லிட்டு இருப்பாங்க. அது சொல்லும் போது இவங்களுக்கு அது வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்பா சொல்கிறாங்க நான் இது பண்ணணும். அது வந்து ரேருன்னு சொல்லக்கூடாது. இப்போ இருக்கிற கேர்ள்ஸ் ஆர் பாய்ஸ் வந்து ரொம்ப அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு அம்மா அப்பா நன் நினச்சது அவங்க சக்ஸஸ் பண்ணி காட்டுறாங்க. பட் எனக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடச்சது ரொம்ப சந்தோஷம். அட் the same time டீமில் எல்லாருமே இப்போது மாஸ்டர் சொன்னாங்க, அது டைம் டியூரேஷன் சொல்ல முடியாது, கொஞ்ச நாள் ட்ரைன் அப் எடுத்தோம். ஜஸ்ட் இளங்கோ மாஸ்டர் தான் கொஞ்சம் அது ட்ரைன் அப் பண்ணாங்க. கோட்டி மாஸ்டர் வந்து ஆக்சுவலி அது வந் சொல்லி அந்த ஸ்பாட் அவங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலி பிஃபோர் that நான் பண்ணியிருக்கானா அந்த ஸ்டண்ட்டுன்னு கூட எப்படி பண்ணுவாங்க எனக்கு பார்க்கல அது வரைக்கும் அவங்க வந்துட்டு. ஸோ எப்படி பண்ணுவாங்க என்னன்னு யோசிக்கும் போது, ஸோ என் எனி ஷார்ட் சொன்னாலும் நான் ஓகே மாஸ்டர், ஏதாவது டூப் வேணாம் மாஸ்டர் நானே பண்ணிடுறேன்னு சொல்லுவேன். ஸோ பட் அதில் அழகாக எடுத்திருக்காங்கன்னா ரொம்ப thanks to N cameraman sir. But N team, entire team, என் கூட டூ பாய்ஸ் இருப்பாங்க. அவங்க ரொம்ப நல்லா என்ன சொல்கிறது, அந்த கேரக்டர் எப்படி கொண்டு வரணுன்றது மேடம் நல்லா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப thanks to my co star Kiran sir and Rajesh அந்த சிவா அண்ணா. இவங்க வந்து ஆக்சுவலி அண்ணான்னு தான் நான் மோஸ்ட்லி டீமில் எல்லாரையும் அண்ணான்னு சொல்லுவேன், இல்லைன்னா சாருன்னு சொல்லுவேன். சொல்லுவாங்க, மேடம் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கேன் மேடம், நீங்கள் அந்த உங்களோட பேஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஆன் the spot வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பண்ணியிருக்கோம். அட் the same time Sudhakar சாரும் ஆக்சுவலி ஒரு காமெடி என்னன்னா, லஞ்ச் முடிச்சு வந்தவுடனே ரோப் ஷாட் இருக்கும். சார் சுதாகர் சார் அப்படி இருக்காங்க, மேடம் வந்து ரோப் ஷாட் ரோப் ஷாட்டுன்னு சொன்ன உடனே மேடம் மேடம் யாருக்கு மேடம், எனக்கா மேடம்க்கான்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். பட் எல்லாமே டீமில் எல்லோரும் கோஆப்ரேட் பண்ணாங்க. பட் என்டையர் மூவி நல்லா வந்திருக்கு. At the same time songs songs வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஸோ அந்த மியூசிக் டைரக்டரும் லிரிசிஸ்ட் சார் வந்து நல்ல லிரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு புரியிற மாதிரி ஒரு அழகான லிரிக்ஸ், அது நல்லா கேட்கலாம். ஒரு ஒன் டைம் கேட்டாலே ரொம்ப புரியுது, நல்லா இருக்குது. எல்லா சாங்ஸ் நல்லா வந்திருக்கு. பட் எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன், இதில் என்ன பேசணும் எப்படி சொல்லணும்னு தெரியல. பட் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா கலா மேடம்க்கு, ப்ரொ ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் கலா மேடம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மக்கள் வந்து ப்ளீஸ் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூவிஸ் தொடர்ந்து வரும். இந்த ஜானரில் மூவிஸ் வரணுமனே நான் எங்கள் டீமில் கூட எல்லோரும் சொன்னாங்க. இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் அதே சொல்கிறாங்க. ஆக்சுவலி மூவி பார்க்கும்போது நிறைய பேர் அப்ளாஸ் பண்ணாங்க, ரொம்ப ஜாலியாக பார்த்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன் இது ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
என்ஜாய் பண்ணாங்க.
நல்லா என்ஜாய் பண்ணாங்க எல்லோரும். பட் இன்னும் நிறைய சொல்லணும். பட் இப்போதைக்கு இது ஓகே. பட் இது வந்து நீங்கள் நம்ம தமிழ் மக்கள், நான் என்ன சொல்கிறேன், நான் யதார்த்தமாக சொல்கிறேன், எங்களை வாழ வைக்கிற தமிழ் மக்கள் வந்து எங்களை கை விட மாட்டாங்க.
இதே இதே
இந்த பரிசு மூவிக்கு ஒரு வெற்றி, வெற்றின்றது எப்படி சொல்ல முடியும், அந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி மூவிஸ்க்கு வந்து கண்டிப்பாக அவங்க ஆதரிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது மறந்துருந்தால் மன்னிக்கணும்.
மேடம், இதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி மேடம் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபைட் படங்கள் நடிச்சாங்க.
ஸோ
நீங்க ஸ்டண்ட் பற்றி பேசுனீங்க. இப்போ உங்க சினிமாவில் பெருசாக பண்றது இல்லை.
ஓகே,
நீங்க தொடர்ந்து ஆக்ஷன் பண்ணுவீங்களா? என்ன மாதிரி பண்ண போறீங்க?
ஐயோ தொட according to character sir, character தேவை என்ன படும், நான் வந்து அதேன்னு சொல்லலாம். ஸோ ஆல் கேரக்டர், ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நவரசங்கள்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி any character I am ready. எனக்கு வந்து நான் ஆக்ட் பண்ண எனக்கு மூவி ரிலீஸ் ஆகணும், ஆன் ஸ்க்ரீன் வரணும். ஸோ நான் நான் வந்து ஒரு டைரக்ட், ஒரு ப்ரொடியூசர், ஒரு டைரக்டர் ஆர்டிஸ்ட். நான் வந்து என்னுடைய டிமாண்ட் என்னென்னா மூவி ஸ்டார்ட் பண்ண ரிலீஸ் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பிக்சர்ஸ் வரணும், ஆக்ஷன் இல்லை, எனி கேரக்டர் நான் பண்ணுறது.
So thank you.
ஒரே ஒரு விஷயம் மறந்துட்டேன், அது கொஞ்சம் மட்டும் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். நான் இந்த படத்துக்கு வந்து நான் ஒரு நண்பர் கூட போயிருந்தேன். அப்போ பார்த்துட்டு மேடம் வந்து என்கிட்ட கலா மேடம் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட மெயின் வில்லன் யார் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் பேசுனது பிளான் பண்ணது எல்லாமே பிரகாஷ் ராஜுக்கு தான் நாங்கள் பிளான் பண்ணோம். பட் அவருடைய ஆப்பர்ச்சுனிட்டி, அவருடைய கால் ஷீட் கிடைக்காததுனால நாங்கள் உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கோம், அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லி மேடம் வந்து அந்த முதல் முதல்ல என்கிட்ட சொன்னது அதுதான். ஒரே ஒரு ஆடிஷன் வந்து பார்த்தாங்க. என்னுடைய நான் வந்து கூத்துப்படுற ஆக்டர் பேசிக்கலி. எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எனக்கு வந்து அந்த இந்த படத்தில் இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு படம். எல்லாரும் பார்த்து நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லணும். இன்னொரு விஷயம், ஸ்டண்ட் இளங்கோ சார் வந்து இந்த படத்தில் இடிமின்னல் இளங்கோ ஆக்சுவலாக அவர் பேர், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. மேடம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க படத்தில். படத்தை பார்த்துட்டு உங்களுடைய ஆதரவை நீங்கள் கொடுக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓகே.